என்னமோ திட்டுத்தனம் பண்ணுறானுங்க ரெண்டு பேரும். என்னங்கடா பண்ணுறீங்க? ப்ரௌனி கொஞ்சம் ஓகே, சின்ன பாப்பு நீ ஏன் அவனை கொஞ்சிட்டு இருக்க? அடி சக்க, இதே பத்துல இருந்து இந்த கூத்தெல்லாம் நடக்குது. டேய் ப்ரௌனி, நீ கம்முன்னு இரு, நீ வாய் வச்சிட்டு கம்முன்னு இரு. ப்ரௌனி சுகமாக இருக்குதா? கடிக்க அது சேட்டை. நீ வாய் வச்சுட்டு சும்மா இரு. டேய் இப்படி குறுக்க போனேன்னா அது முதிச்சு போடும்டா. இந்த பக்கம் வா, கயிறு கழுத்தில் மாட்டி இருக்கு பாரு, இந்த பக்கம் வா, வெளியே வா, இட்டு வா. சரி வா போகலாம், வா வீட்டுக்கு போகலாம். அவர் கை கொண்டே போட்டு தக்காளி பொறிக்கல வா. ஏய் வா வெளியே வா, கயிற்றுக்குள்ளே மாட்டியிருக்கிற வா, முதிச்சு போடுண்டா, போல வா. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு வீட்டில் ஒருத்தர் இல்லையாடா. ஏய் எப்பத்துலேருந்து இந்த ரெண்டு பேரும் எலியும் புனியுமா? ஏய் நீ இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடிச்சு கிடிச்சு வச்சிட போகிறான் ஆர்வ கோளாறுல. ஏடா ப்ரௌனி? சீ டேய் நடத்துங்க நடத்துங்க, நான் போகிறேன். ஏய் ப்ரௌனி வரையா வரலையாடா தக்காளி பறிக்க? டேய் ப்ரௌனி, சரி நீங்கள் நடத்திட்டுருங்க, நான் போகிறேன். டேய் இந்த குசும்பு தானே ஆகாதுங்கிறது. சரி வா, அவர் கைப்பற்றி தக்காளி பறிக்க போல வா. ப்ரௌனி டேய் சரி நான் போகிறேன், பாய், டாட்டா டாட்டா டாட்டா. வரமாட்டியாக்கா? ஐயோ பாப்பா வேண்டாம் வா, வாடா பாப்பா மேயிட்டு வா, அப்புறமா பிடிச்சி கட்டிட்டு விளையாடலாம் வழியா. சரி நீ வரமாட்டே, நான் போகிறேன். போய் தக்காளி காய். ஏன் பாப்பாவோட விளையாண்டது போதுமா? சரி போ, அவர் கை கொட்டிட்டு வா, தக்காளி பறிக்க போகலாம். டேய் பார்த்தியா இங்கே ரெண்டு மிஸ் ஆயிடுச்சு. பார்த்து பார்த்து பொறிச்சாலும் இங்கே நாலு தவறிடுது பார்த்தியா. வா போகலாம், போ வீட்டுக்கு போ, போகலாம்.
சரி, அந்த பக்கெட் எடு. காய் நிறைய இருக்குது தக்காளி. எந்த காயோட விதைன்னு தெரியலையே. மூணு காயும் ஒன்றா பொரிச்சு போட்டு வந்துட்டேன். சரி வாடா, போய் தக்காளி பொரிச்சிட்டு வரலாம்.